குழந்தைகளா, உங்களை பார்க்கறதுக்காக நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ போகிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, சூப்பர் ஹீரோவா? அவசரப்படாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உங்களை பார்க்க வந்துடுவாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு சூப்பர் ஸ்டார் போகிறாருன்னு. நான் நினைக்கிறேன் ஒரு இளைய தளபதின்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் ஒரு அல்டிமேட் ஸ்டார் வருவாருன்னு. ஒருவேளை சின்ன தலையாக இருக்குமோ? எங்க எல்லாரும் உங்களை கண்களை மூடிக்கிங்க. Okay ma'am. One two three. இதோ உங்கள் சூப்பர் ஹீரோ வந்தாச்சு. என்ன மேடம், நான் ஏதோ இளைய தளபதி வருவார்னு நினச்சேன். மேடம், நான் கூட சூப்பர் ஸ்டார் வருவார்னு நினச்சேன். மேடம், நான் கூட அல்டிமேட் ஸ்டார் வருவார்னு நினச்சேன் மேடம். பசங்களா, இவங்களா ரியல் ஹீரோ கிடையாது. இந்த நாட்டுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் போராடுற இவங்க தான் உண்மையிலே சூப்பர் ஹீரோ. எஸ் மேம், புரிஞ்சுது மேடம். ஜெய் ஹிந்த்.